தமிழும் தமிழத்தை இருக்கின்ற நேரத்தில் இந்தியை இணைப்பு மொழியாக கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் பெரியவர்கள் சொல்வதாலே சொல்லுகிறார்கள் என்று மட்டும் சொல்லக்கூடாது அறிவுறுத்துகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அது உண்மையிலே அறிவிப்பால் பட்டதானால் ஏற்றுக்கொள்வதில் தமிழர் எப்பொழுதும் தயக்கம் காட்ட மாட்டான் ஏனென்றால் தான் சொன்னான் யாரும் ஊரே யாவரும் கேள்வி யாக இதுவாக இருந்தாலும் என்னுடைய நாடுதான் எல்லோருமே என்னுடைய உறவினர்கள் தான் என்று மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எடுத்துச் சென்றவன் தமிழ் மகன் ஒருவன் தான் ஆகையினால் அறிவு எங்கெழுத்தவர்த்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தமிழன் தயாராக இருக்கிறான் ஆனால் இடம் உயர்ந்தது என்பதாலே அது அறிவுடையது என்று

வழி வந்து கொண்டிருக்கிற நாம் நாங்கள் இந்தியாவிலே உச்சவிக்காக இப்படியை புகுத்துகிறோம் என்று சொல்வார்களானால் அதை அறிவிப்பதாக ஏற்றுக்கொள்ள நற்பாரைய முடியவில்லை